டெல்லியில இருந்து பல மணி நேரம் டிராவல் பண்ணி பிரதமர் வந்துட்டு அங்க போகணும்னு சொல்றீங்களே. லா அண்ட் ஆர்டருக்கு பிரைம் மினிஸ்டரா இன்சார்ஜ், அந்த மாநில அரசு தான் இன்சார்ஜ். ஆனா சம்பந்தமே இல்லாம நரேந்திர மோடி மணிப்பூருக்கு போகணும்னு சொல்ல தெரிஞ்ச வாய்க்கிலேயே கத்த தெரிஞ்ச மு க ஸ்டாலினுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கல்லாக்குறிச்சிக்கு கள்ளக்குறிச்சிக்கு போக மனசு இல்லையா? அறுபத்தெட்டு பேர் யாரா செத்து போங்கடா, நான் மக்களோட வரி பணத்தை எடுத்து ஒவ்வொருத்தருக்கும் பத்து லட்சம் கொடுத்துறேன்டா. அதுவும் பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியோட தமிழக தலைவர் annamalai அவர்கள் எங்க கட்சியிலிருந்து இறந்து போன ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம் கொடுத்தார் அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு. ஆனா திமுக திமுக கட்சி இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனவன் ஒருத்தனுக்கு கூட ஒரு பைசா கூட கொடுக்கல. பத்து லட்சம் என்பதை நம்ம மக்கள் கட்டக்கூடிய வரி பணத்தை எடுத்து கொடுத்திருக்கிறான். சோ இந்த கள்ளச்சாராயம் விஷயத்துல திமுகவோட ஆதரவோடு தான் கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது, கள்ளச்சாராயம் விற்கப்படுகிறது. அத்தனை பேரை செத்து போனதுக்கு காரணம் திமுக, திமுக, திமுக. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள், அண்ணன் பாலுகனகராஜ் அவர்கள் சொன்னது போல அந்த துறை சார்ந்த அமைச்சரான முத்துசாமியை இன்னமும் அவர் வந்துட்டு ராஜினாமா பண்ண வைக்கல, பதவி நீக்கம் பண்ண வைக்கல, இவரும் போய் பார்க்கல. இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி மக்கள் நலனுக்காக என்ன நம்ம பேசுது, annamalai அவர்கள் டேட்டாவோட ஆதாரத்தோட உரத்த குரல் கொடுக்கிறார், மக்களுக்கும் விவரம் தெரியுது. ஆனா இவங்கள ஏழை பாளைங்கடா, நம்ம தான் கோடி கோடியா பணம் கொள்ளடிச்சு வச்சிருக்கிறோமே. இந்த பீகார்காரன், வட இந்தியக்காரன், இந்திக்காரன் பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்துட்டு ஏற்கனவே முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்தோம், அடுத்த தேர்தல நம்ம தான் கொள்ளடிச்சு வச்சிருக்கிற பணத்தை ஐநூறு கோடி ரூபாய் கொடுப்போம், அந்த பணத்தை வச்சு மார்க்கெட் பண்ணுவோம், ப்ரொமோட் பண்ணுவோம். இவனுக்கு ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாய் எலெக்ஷன் டைம்ல கொடுத்து அவன் ஏழ்மையை பயன்படுத்தி ஓட்டு வாங்கிடும்டா. ஓட்டு வாங்கின அப்புறம் நம்ம ஜாலியா இருக்கலாம், நம்ம புள்ள குட்டி குடும்பம் நல்லா இருக்கட்டும், இவன் எப்படியோ போகட்டும்ங்கிற மமதையில இருக்கிறான். இன்னமும் கள்ளக்குறிச்சியை நேரில் சென்று பார்வையிடாத அமைச்சர் முத்துசாமியை பதவி நீக்கம் செய்யாத மு க ஸ்டாலின் அவர்களை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. கோபாலபுர குடும்பத்தை அந்த அறுபத்தி எட்டு பேரோட ஆன்மா மன்னிக்காது. கோபாலபுர குடும்பத்துக்கு தர்மம் ஒண்ணு இருக்கும், அது கண்டிப்பா தண்டிக்கும். எத்தனை பேரு, எத்தனை உயிரை அப்படி பழி வாங்குவீங்க? கொடுமையிலும் கொடுமை. அடுத்ததா பார்த்தா இங்க நிர்வாக சீர்கேடுகள். ஜூலை மாசம் ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா காலகட்டம். ஒரு தாத்தா மாஸ்க் போட்டுக்கிட்டு சாக்கடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா அப்படின்னு ஒரு பிளே கார்டு வச்சு, ஒரு பிளாக் கார்டு வச்சு பிடிச்சிக்கிட்டு இருந்தார், ஒரு பதாகை.
அவர் தாத்தான்னு சொல்லக்கூடாதான். ஏதோ ஒரு குழந்தைகிட்ட போயிட்டு பேசிட்டு இருக்கும்போது நான் யாருன்னு கேக்குறாரு, ஸ்டாலின் தாத்தான்னு சொல்லுது. தாத்தா இல்ல ஸ்டாலின், வேற மாதிரி சொல்லிட போறாங்க. எப்ப எழுபது வயசுக்கு மேல தாத்தா இல்லாம என்னையா நீ? இதுக்கு முன்னாடி போயிட்டு ஒரு குழந்தைகிட்ட கேட்டிருப்பார், அந்த குழந்தை ஸ்டாலின் மாமாங்கோ. ஸ்டாலின் தான் மாமா இல்ல. வயசாயிடுச்சுன்னா அதுக்கு உள்ள மரியாதையை கொடுத்தா ஏத்துக்கணும், அதுல கூட ஒரு மெச்சூரிட்டி இல்ல. நீங்க டெய்லி மேக்கப் போட்டு விக்க வச்சுட்டா தாத்தா இல்லையா என்ன? அப்படிலாம் கிடையாது. அன்னைக்கு சொன்னாரு அவரு, சாக்கடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? அதே ஒரு முதலமைச்சர் ஆனார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஆயிட்டார். வந்து கொஞ்ச நாள்லயே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர்ல மின் கட்டணத்தை ஏத்திட்டார். அதோட விட்டாரா? ஒரே வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் மின் கட்டணத்தை ஏத்திட்டாரு. இப்ப மறுபடியும் மின் கட்டணத்தை ஏத்திட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரெண்டே வருஷத்துல மூணு முறை மின் கட்டணத்தை ஏத்திட்டார். எவ்வளவு கொடுமை! இப்ப அதே கேள்வி கேட்கிறோம் நம்ம, சாக்கடிப்பது மின்சாரமா மின் கட்டணமா? சாக்கடிப்பது ஸ்டாலின் அரசாங்கம், சாக்கடிப்பது திமுக அரசாங்கம், தமிழர்களை சீரழிப்பது ஸ்டாலின் அரசாங்கம், தமிழர்களை பாழ்படுத்துவது திமுக அரசாங்கம். நீ சொன்னைய நீ திரும்ப செய்யற அதே மாதிரி எவ்வளவு கஷ்டப்படுறாங்க சாதாரண மக்கள் முதற்கொண்டு. அவங்களோட தேர்தல் அறிக்கையில இருநூத்தி இருபத்தி ஒன்னாவது தேர்தல் அறிக்கையில சொல்றாங்க, திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இந்த கரண்ட் பில்ல ரீடிங் எடுப்பாங்கல்ல, இப்பெல்லாம் ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் தானே எடுக்கிறாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் எடுப்போம். ஆட்சிக்கு வந்து மூணு மாசம் மூணு வருஷம் முடிஞ்சு போச்சுல, சீக்கிரம் உங்க பதவி முடிய போதில்ல, இனிமேல் ஒரு காலத்துல திமுக ஆட்சிக்கு வர முடியாது தானே. அப்படி இருக்கும்போது நீங்க தேர்தல் அறிக்கையில என்ன சொன்னீங்களோ செய்யணும் தானே, செய்யவே இல்லை. மாசம் மாசம் ரீடிங் எடுக்கல. மாசம் மாசம் ரீடிங் எடுத்தா அந்த மின்சார உபயோகம் குறையும், மின்சார யூனிட் இருக்குல்ல அது குறையும். குறைஞ்சா நமக்கு பெனிஃபிட் வரும், நிறைய நமக்கு வந்துட்டு கஷ்டம் வராது. அதனாலே என்ன செய்யறாங்கன்னா, தேர்தல் அறிக்கையில சொல்லி இருந்தாலும் கூட மாசம் மாசம் ரீடிங் எடுக்காம மின் கட்டணத்தை மட்டும் உயர்த்திக்கிட்டே போறாங்க. சாதாரண பொதுமக்கள் அவங்களே சொல்றாங்க, நாடு முழுவதும் ரெண்டு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் வீடுகள் இருக்கின்றன. அதுல ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சம் வீடுகளுக்கு இந்த மின்சார உயர்வு, மின்சார கட்டண உயர்வு பாதிப்பை உண்டு பண்ணும் என்று சொல்லி திமுக அமைச்சரே சொல்றார். ஒன்றரை கோடி வீட்டை பாதிக்குது அப்படின்னா நீ ஏன் ஏத்துற? ஏத்துறதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க? இல்லங்க, மின்சார வாரியம் வந்துட்டு சீர்கட்டு கிடக்கு, நிதி சுமை அதிகமா இருக்கு. சீர்கட்டு கிடக்கக்கூடிய நிர்வாகத்தை சீர்படுத்த வேண்டியது அரசாங்கத்தோட வேலை. திறனற்ற திமுக அரசு தன்னால முடியலங்கிறதால ஒரு பாவம் அறியாத மக்கள் மேல வந்துட்டு அந்த சுமையை சுமத்துறாங்க. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. பிசினஸ் பண்றவங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
கோயம்புத்தூர்ல ஒரு சின்னதா பிசினஸ் பண்ற ஒருத்தர் சொல்றார், ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் நான் ஏழாயிரம் ரூபாய் கட்டுவேங்க, இப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டுறேன். அவங்களா சொல்றாங்க சராசரியா முப்பத்தஞ்சு சதவீதம் மின் கட்டணத்தை உயர்த்தி விட்டார்கள். ரீடிங் கூட ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் கரெக்டா எடுக்கிறது இல்லையா, லேட்டா வந்து எடுக்கிறது. அதனால இந்த ஸ்லாப் மாறுது, மறுபடியும் பாதிக்கப்படுறது மக்கள். ஏன் லேட்டா எடுக்கிறாங்க? மின்சார வாரியத்துல ரீடிங் எடுக்கிறதுக்கு ஆள் போடணும். எத்தனை தமிழக இளைஞர்களை படிச்சுட்டு வேலை பார்க்காம இருக்கிறான். என்னோட ஸ்டூடெண்ட்ஸே நிறைய பேர். இதே வடசென்னையில கூட நான் ரெண்டு வருஷம் ஒரு காலேஜ்ல வேலை பார்த்தேன். இந்த மக்களோட கலாச்சாரத்தை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே இங்க வந்தேன். அதுல கூட எத்தனை பேர் வேலை இல்லாம இருக்கிறான்ல. நீங்க இந்த மின்சார வாரியத்துல வேலை கொடுத்தேன்னையா, ஆறு ஆண்டுகளாக அது அதிமுக ஆட்சியா இருந்தாலும் திமுக ஆட்சியா இருந்தாலும் அந்த கரண்ட் ரீடிங் எடுக்கக்கூடிய ஆபரேட்டரை செலக்ட் பண்ணவே இல்லை. இவங்க ஊழல் பண்றாங்க, இவங்களால நிர்வாக சீர்கேடு இருக்கு. ஆனா பாதிப்ப மக்கள் மேல ஏத்துறாங்க. மின் கட்டணம் தொடர்ந்து ஏறிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு காரணம் திமுக செய்யக்கூடிய ஊழல், திமுக அமைச்சர்கள் செய்யக்கூடிய நிர்வாக சீர்கேடு. இதனை பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. ரோடு பாருங்க, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இப்படி ஒரு நியூஸ், பாடியில இருந்து கோயம்பேடுக்கு ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி ரெண்டு பேரும் பைக்ல வராங்க. அண்ணன் பேரு வெங்கடேசன், தங்கச்சி பேரு வந்துட்டு ஹேமமாலினி. ரோடு பார்த்தோம்னா திடீர்னு குழி வந்துருச்சு. அந்த பைக்ல போறாங்க. அவங்க கவனிக்கல, டக்குன்னு வண்டியை விட்டதால ரெண்டு பேருமே கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்த அந்த பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசுங்க. டக்குன்னு பின்னாடி வந்த லாரி மேலே ஏறி செத்து போச்சு. சென்னையில மட்டுமே நானூத்தி எழுபத்தி ஒண்ணு பஸ் போகக்கூடிய சாலைகள். என்ன மைக்கு, நல்ல மைக்கா இருக்குது இல்லையா? அதே போல நம்ம உட்புற சாலைகள் இருக்குல்ல, முப்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி நாற்பது சாலைகள். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஒரு தெருவிலே வந்திருப்பீங்க. யாராச்சும் ஒருத்தர் சொல்லுங்க, எங்க ரோட்டுல ஒரு பள்ளம் கூட இல்ல, ஒரு குண்டு குழி கூட இல்லைன்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தர் சொல்ல முடியுமா? அதுலயே இந்த வடசென்னை தான் ரொம்ப பாதிக்கப்படுது. எல்லா ரோடுமே வந்துட்டு ரொம்ப மோசமா கிடக்கு. பைக்ல போறது கஷ்டம், சைக்கிள்ல போறது கஷ்டம், நடந்து போறதே கஷ்டம். அத கொஞ்சோண்டு மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நமக்கே பயமா இருக்கும், வண்டி எங்கடா விடுறது சொல்லி. ஒரு நானூத்தி எழுபத்தி ஒரு சாலை, பஸ் போற சாலை, இதை உங்களால சரி பண்ண முடியாதா? அப்படி சரி பண்ணிருந்தா வெறும் இருபத்தி நாலு வயசான இந்த ஹேமமாலினிங்கிற ஒரு தங்கை இறந்து போயிருப்பாளா?
எங்கேயோ அனிதாங்கிற ஒரு பாப்பா நீட்டுக்காக நீட்ல பாஸ் பண்ண முடியலன்னு சொல்லி இறந்து போயிட்டா அதையே தொடர்ந்து சொல்றல. நாலு நாள் தான் ஆச்சு. உடனே மு க ஸ்டாலின் என்ன செஞ்சிருக்கணும்? நம்ம சிங்கார சென்னையா மாத்தணும் சொன்னோம். அது இந்த வடசென்னை மக்கள் மண்ணின் மைந்தர்கள். இங்க ஒரு ரோடு கூட சரியில்லாம இருக்கக்கூடாது. எல்லா ரோடுலயும் இருக்கக்கூடிய குண்டு குழிய பள்ளம் எல்லாத்தையும் சரி பண்ண சொல்லிருக்கணுமா இல்லையா? அவரு சொல்லவே இல்லை. அப்ப இவங்க என்னதான் பண்றாங்க? தயவு செய்து மக்கள் நீங்க எல்லாம் உங்க கவுன்சிலரை கேளுங்க, சண்டைலாம் போடாதீங்க. அவங்க மாதிரி நம்ம வன்முறையை தூண்ட மாட்டோம். உங்க கவுன்சிலர்ட்ட எல்லாரும் கேளுங்க, என்னதான் சார் பண்றீங்க நீங்க? உங்க எம்எல்ஏ கேளுங்க, உங்க எம்பியா கேளுங்க. அடிப்படை வசதி இதை கூட நீங்க செஞ்சு கொடுக்காம எதுக்கு இருக்கீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு மோசமா கிடக்கு. சட்ட ஒழுங்கு சரியில்லை, சாலைகள் சரியில்லை, மின் கட்டணம் எக்கச்சக்கமா ஏத்துறாங்க. அவங்க சொன்ன வாக்குறுதி எதுவுமே நிறைவேற்றல. இந்த கோபம் நமக்கு எப்ப வரணும்? இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களை, தாய்மார்களே, இளைஞர்களே, மாணவர்களே, சாலைகள் பயணிக்கக்கூடிய பெரியவர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒப்பற்ற உலக தலைவர் நரேந்திர மோடி அவர்கள், பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் போல ஒரு ரூபாய் கூட ஊழல் பண்ணாமல் தொடர்ந்து பல வருஷம் ஆட்சி பண்றார். அதை தெரிஞ்சு எல்லா மக்களும் தொடர்ந்து அவரை ஆதரிக்கிறாங்க. ஆனா நாம மட்டும் திமுக காரங்க சொல்லக்கூடிய அந்த பொய்யை நம்பி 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 இன்னும் எத்தனை வருஷம் தான் நம்ம ஏமாற போறோம்? இனிமேலாவது நம்ம முடிவு பண்ணிக்கணும். நாங்க தமிழகத்தோட பல்வேறு இடங்களுக்கு போறோம். மக்கள் எல்லாமே ரொம்ப ஃபீல் பண்றாங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட கூட்டணி கட்சிக்காரங்க அவங்க எல்லாம் நிறைய இருக்கிறதால அவங்க ஓட்டு போட்டு ஜெயிச்சாங்க. ஆனா இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையோ அதுக்கு முன்னாடி வரக்கூடிய கார்பரேஷன் தேர்தலையோ நாங்கள் ஒருபோதும் திமுக ஆதரவு பெற்றவர்களுக்கோ திமுகவின் கூட்டணி கட்சிகளுக்கோ ஓட்டு போட மாட்டோம் என்று உறுதி ஏற்றுக்கொண்டோம் என்று பலரும் சொல்கிறார்கள். இந்த வடசென்னை பகுதியில், ஆர் கே நகர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அந்த மாதிரி உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். நிறைவாக பட்ஜெட். பட்ஜெட் கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயம். நாங்களா காலேஜில் ப்ரொஃபசர்ஸ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லும் போதே சில விஷயம் புரியாது, சில விஷயம் தான் புரியும். அதனால பொதுமக்களுக்கு எதெல்லாம் கொஞ்சம் ரெலவெண்டா ஓரளவுக்கு விவரம் தெரியுமோ அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். மிகச்சிறந்த பட்ஜெட்டை நரேந்திர மோடி போடுகிறார். நரேந்திர மோடி அவர்கள் தேர்தலை மனதில் வைத்து எந்த ஒரு பட்ஜெட்டையும் போடுவதில்லை. பன்னெண்டு ஆண்டுகள் குஜராத்தோட சிஎம் இருந்தார். பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பாரத நாட்டோட பிரதமராக இருக்கிறார். எத்தனையோ தேர்தல்களை சந்தித்திருக்கிறார். ஆனா தேர்தலுக்கு முன்னாடி எத்தனையோ பட்ஜெட் வந்திருக்கு. ஒரு பட்ஜெட்ல கூட தேர்தலை மனசுல வச்சுக்கிட்டு நரேந்திர மோடி திட்டங்களை தீட்டுவதில்லை. நரேந்திர மோடி நெக்ஸ்ட் எலெக்ஷனை மனசுல வச்சுக்க மாட்டார், நெக்ஸ்ட் ஜெனரேஷனை தான் மனசுல வச்சு திட்டம் தீட்டுவார். அந்த அடிப்படையில் தான் கடந்த பத்தாண்டுகள் சிறப்பான பட்ஜெட் போட்டார். அதனோட தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டு பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க.
நாற்பத்தி எட்டு லட்சம் கோடிக்கு பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. அதுல குறிப்பா ஏழை எளிய மக்கள், பெண்கள், இளைஞர்கள், விவசாயிகள், இந்த நாலு கேட்டகரியை மையப்படுத்தி பட்ஜெட் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாடு என்பது பணக்காரர்களை மனதில் வைத்து திட்டம் தீட்டக்கூடாது, ஏழை எளிய மக்களை மனதில் வைத்து திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதனால ஏழைகளுக்கான பட்ஜெட் இது. அதே போல இந்த நாட்டில் அதிகப்படியான மக்கள் யார்? இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்றார் மகாத்மா காந்திஜி. கிராமம் விவசாயத்தை நம்பி வாழ்கிறது. நகரத்தில் இருக்கக்கூடிய நாமும் விவசாயத்தையும் விவசாயிகளையும் நம்பி நாமும் வாழ்கிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அவங்க சேத்துல காலை வச்சா தான் நம்ம சோத்துல காலை வைக்க முடியும். அந்த விவசாயிகளுக்கான பட்ஜெட் இது. விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை தீட்டி இருக்கிறார். அடுத்ததாக பெண்கள். ஒரு குடும்பத்துல ஆண் எப்படியா இருந்துட்டு போனாலும் பிரச்சனை இல்லை. ஒரு குடும்பத்துல ஒரு தாய், ஒரு மகள், ஒரு பெண் கரெக்டா இருந்துட்டா அந்த குடும்பத்தை தூக்கி நிறுத்துவா. அதனால தான் நம்ம பார்த்தோம்னா வீட்டுக்கார அம்மாவுக்கு தான் அதிகமா மரியாதை கொடுப்போம். ஏன்னா இந்த வீடு என்பது ஒரு பெண் வரும்போது தான். ஆண் இல்லாம பெண்ணு சமாளிச்சிடலாம், பெண் இல்லாம ஆணால சமாளிக்கவே முடியாது. அத மனசுல வச்சு பாரத பிரதமர் பெண்களுக்காக பல திட்டங்களை தீட்டியிருக்கிறார். அடுத்ததாக நாட்டின் எதிர்காலம், நாட்டின் பில்லர், நாட்டின் தூண்கள் இளைஞர்கள், மாணவர்கள். அந்த மாணவர்களையும் இளைஞர்களையும் மனதில் வைத்து பல்வேறு திட்டங்களை தீட்டியிருக்கிறார். ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஏழை எளிய மக்களுக்காக என்ன செய்திருக்கிறார் நரேந்திர மோடி? யோசிக்கிறார். என்னைக்கு நீங்க மனசுல வச்சுக்கணும், தேர்தலில் கவுன்சிலர் இருந்தாலும் எம்எல்ஏவா இருந்தாலும் எம்பியா இருந்தாலும் யாரு வந்து நின்னாலும் யாரெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சாதாரண பின்னணியிலிருந்து வந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும். ஏன் தெரியுமா? உதயநிதி போலவோ, மு க ஸ்டாலின் போலவோ, இங்க இருக்கக்கூடிய கலாநிதி போலவோ, ராகுல் காந்தி போலவோ, பிரியங்கா காந்தி போலவோ பணக்கார குடும்பத்துல பிறந்திருந்தா அவங்களா ராஜா விட்டு கண்ணுக்குட்டி. ஏழை எளிய மக்களாகிய நமது கஷ்ட நஷ்டம் என்னன்னு அவங்களுக்கு புரியாது. பசினா என்னன்னு தெரியாது அவனுக்கு. அவெல்லாம் நிறைய பிரியாணியா சாப்பிட்டுட்டு கண்டதை சாப்பிட்டுட்டு டைஜஸ்ட் ஆகல சொல்லி அதுக்கும் காஸ்ட்லியா கோக்கு பெப்சி குடிக்கிறவன். நம்ம ஏழை எளிய மக்கள் சாப்பாடு இல்லாம கஷ்டப்படுறவங்க. சாதாரண பின்னணியில வந்த நரேந்திர மோடி அவர்கள் ஏழை ஏழ்மைனா என்னன்னு தெரியும் அவருக்கு, வறுமைனா என்னன்னு தெரியும், பசி பட்டினா என்னன்னு தெரியும். அதனால அவர் பாக்குறாரு, ஏழை எளிய மக்களை மனசுல வச்சு வச்சு திட்டங்கள் தீட்டுகிறார். அவரு பத்தாண்டுகள் பிரதமராக இருந்தார்ல, என்ன தர்ம செஞ்சார்? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், இதெல்லாம் மனுஷனுக்கு அடிப்படை. உணவுக்கான எல்லா விஷயத்தையும் செஞ்சார். கொரோனா காலகட்டத்தில் இருந்து நாட்டுல வாழக்கூடிய எண்பது கோடி ஏழை எளிய நடுத்தர மக்களுக்கு மாசம் மாசம் உணவு தானியங்களை இலவசமாக வழங்கி வருகிறார் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு ரேஷன் கடையில போயிட்டு நீங்க அரிசியோ பருப்போ வாங்குறீங்களே, யாரு கொடுக்கிறது?
நரேந்திர மோடி டெல்லியில இருந்து அனுப்புறது இது. ஆனா இங்க இருக்கக்கூடிய திமுக காரர் என்ன செய்வா? நாங்க தான் கொடுக்கிறோம் சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுவாங்க, நம்பாதீங்க. கொரோனா காலகட்டத்தில் கொடுக்க ஆரம்பிச்சது. இந்த பட்ஜெட்ல நரேந்திர மோடி என்ன சொல்லியிருக்கிறார்? நமது நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன், தமிழகத்தை சார்ந்த பெண்மணி அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு ஏழை எளிய மக்கள், பெண்கள் இவர்களுக்கு எண்பது கோடி பேருக்கு இலவசமாக உணவு தானியங்கள் வழங்கப்படும். இன்னும் ஐந்து ஆண்டுகளுக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. உண்ண உணவு, உடுக்க உடை நம்ம பார்த்துப்போம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் பாரத நாட்டுக்காரங்களுக்கு, தமிழர்களுக்கு மானம் முக்கியம். கந்தலானாலும் கசக்கி கட்டு நம்ம பார்த்துப்போம், அது பிரச்சனை இல்ல. அடுத்ததா இருக்க இடம் முக்கியம் இல்லையா? கடந்த பத்து ஆண்டுகள்ல நரேந்திர மோடி எனக்கு இடம் இருக்குங்க, சும்மா ஒரு சென்ட் இடமாவது இருக்கு, ஆனா வீடு இல்ல, சும்மா குடிசை போட்டு வச்சிருக்கிறேன், சும்மா கிடக்கு, எனக்கு கொஞ்சம் காசு இருந்தா வீடு கட்டிக்க முடியும், ஆனா பணம் இல்லையே, குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு ரெண்டரை லட்சம் வேணுமே, நானே டெய்லி வேலைக்கு போய் முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் சம்பாதிச்சா தான் என் குடும்பத்துக்கு கஞ்சி காய்ச்ச முடியும், இதுல எப்படிங்க ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் என்கிட்ட காசு இருக்கும் அப்படி சொல்லி வீடு இல்லாம இருந்தாங்க. நரேந்திர மோடி சாதாரண பின்னணியில ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவர் இல்லையா? யோசிச்சாரு, இந்த நாட்டுல ஏழை எளிய மக்கள் பணக்கார மட்டும் தான் நல்லா இருக்கணுமா, ஏழை எளிய மக்களுக்கு அடிப்படை வீடு கூட இருக்க கூடாதா, நான் கட்டித்தாரேன்னு சொல்லி நாலு கோடி பேருக்கு ரெண்டு லட்சத்து பத்தாயிரம் ரெண்டு லட்சத்து எழுபதாயிரம் அவங்க பேங்க் அக்கவுண்ட்லயே பணத்தை போட்டு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். இந்த பத்தாண்டுகள்ல நாலு கோடி பேருக்கு கட்டி கொடுத்தது போல இல்லாம இந்த பட்ஜெட்ல ஏழை எளிய மக்களுக்காக சொல்லியிருக்கிறார், இந்த நிதியாண்டில் மூணு கோடி பேரு கிராமத்துல வாழ்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிற, ஒரு கோடி பேரு நகரத்துல வாழ்றவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கிறேன்னு நரேந்திர மோடி பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறார். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஆம்பளைங்க புத்தி கெட்டு போய் இங்க மருந்து கடைகளை விட மது கடைகள் தானே திமுக அரசாங்கம் அதிகமா உருவாக்கி வச்சிருக்கு. மூதறிஞர் ராஜாஜி, பெருந்தலைவர் காமராஜர் இவங்கெல்லாம் முதலமைச்சரா இருக்கும் போது தமிழகத்துல சாராய கடை இல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த கருணாநிதி ஆட்சியில தான் மதுக்கடைகளை திறந்து விட்டாங்க. அப்பவே வேண்டான்னு காமராஜர் சொன்னார், ராஜாஜி சொன்னார். ஆனா இந்த கோபாலபுர குடும்பம் இருக்குது, அண்ணாதுரை கூட ஆட்சியில அவர் கொண்டு வரலங்க. காமராஜர் ஆட்சி போய் பக்தவத்துல வந்து திமுக ஜெயிச்சு அண்ணாதுரை ரெண்டு வருஷம் ஆட்சியில இருந்தார். அவரு கூட சாராய கடையை ஓபன் பண்ணல. ஆபீசர்ஸ் நிறைய பேரு நமக்கு கொஞ்சம் பணம் கம்மியா வருதுங்க, அரசாங்கத்தை இன்னும் நல்லா நடத்தணும்னா பணம் வேணும், சாராய கடைகளை திறக்கலாம்னு கேட்கும் போது நம்ம பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஒரு தலைமுறையே சாராயம்னா என்னன்னு தெரியாம வளர்த்திருக்கியா? பெண்கள் இன்னைக்கு சந்தோஷமா இருக்காங்கன்னா காரணம் அதுக்கு சாராய கடையை மூடி வச்சிருக்கிறதால தான். அதனால நான் சாராய கடையை திறக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத மு கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தப்புறம் சாராய கடைகளை வீதிக்கு வீதி திறந்து வச்சுட்டார். தாய் எட்டு அடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயும்பாங்க. இது நல்ல விஷயத்துல இருந்தா பிரச்சனை இல்லை. இது எப்படின்னா அப்பனுக்கு தப்பாம புள்ள பிறந்திருக்கணும் ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மு க ஸ்டாலின் ஐம்பதாயிரம் கோடிக்கு இன்னைக்கு சாராயத்தை விற்கிறார். முன்னூறு ரூபாய் நானூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஆண் கூட டெய்லியும் போய் இருநூறு ரூபாய் முன்னூறு ரூபாய் டாஸ்மாக்ல காசை விட்டுட்டு குடிச்சிட்டு வந்துட்டு சும்மா இருக்கிறானா? குடிச்சா புத்தி நல்லா இருக்கும் போதே போய் காசு கொடுத்து வாங்கி குடிக்கிறான். குடிச்சப்புறம் குரங்கு புத்தியா மாறி போயிடும். வீட்டுக்கு வந்துட்டு பொண்டாட்டி அடிப்பான், பெண் பிள்ளை அடிப்பான், ஆண் பிள்ளை அடிப்பான், வயசான அம்மா அப்பா அடிப்பான். அதிகமா பொண்டாட்டி தான் அடிப்பான். ஏன்னா அவன் நிதானமா இருக்கும்போது நீங்க அடிப்பீங்க, குடிச்சிட்டு வந்துட்டு அவன் அடிக்க ஆரம்பிச்சிருவான். என்ன செய்வான் அவன்? என் வீடுடி நீ வெளில போடி சொல்லி அடிப்பான். நரேந்திர மோடி யோசிக்கிறார், உங்களை மாதிரி ஒரு ஏழை தாய்க்கு பிள்ளையாக பிறந்தவர் அவரு. ஏற்கனவே நாலு கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்திருக்கிறார்ல, அதுல எழுபத்தி அஞ்சு சதவீத வீடுகள் இல்லத்து அரசிகளோட பேர்ல பதிவு பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்ப இனிமேல் கிராமப்புறத்துல மூணு கோடி வீடு, நகர்ப்புறத்துல ஒரு கோடி வீடு கட்டி கொடுக்க போறாருல. இதுல பெரும்பாலான வீடுகள் பெண்களின் பெயர்களில் பதிவு செய்யப்படும். எந்த அளவுக்கு யோசிச்சா இருப்பாருங்க. இனிமேல் எவனாச்சும் அந்த மு க ஸ்டாலின் திறந்து வச்சிருக்கக்கூடிய டாஸ்மாக்ல குடிச்சிட்டு வந்துட்டு இது என் வீடு வெளில போடின்னு சொன்னா நீங்க என்ன சொல்லணும்? குடிக்கார பயல, என் முரசொலி மூலக்காரா, நீ யாரா ஓ வீடுன்னு சொல்றது? இது எங்க அப்பா நரேந்திர மோடி யார் பேர்ல எழுதி வச்ச வீடுறான்னு சொல்லணும். நரேந்திர மோடிக்கு குடும்பம் இல்லைன்னு யாரு சொன்னா? இந்த நாட்டுல இருக்கக்கூடிய நீங்க எல்லாருமே நரேந்திர மோடியின் பிள்ளைகள் அப்படித்தான் நினைச்சு இந்த நாட்டுக்காக உழைக்கிறார். நாமெல்லாம் எத்தனை மணி நேரம் தூங்குறோம்? தயவு செய்து பெருந்தலைவர் காமராஜர் விஷயத்துல நம்ம பண்ண தப்ப தமிழகம் தொடர்ந்து நரேந்திர மோடி அவர்கள் விஷயத்திலே பண்ணிட்டு இருக்கிறோம். ஒன்பது ஆண்டுகள் சிறப்பு ஆட்சி செஞ்சார் காமராஜர், ஒரு ரூபாய் ஊழல் பண்ணல. ஆனா அவரை பத்தி பொய் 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 பொய்யா இன்னைக்கு நரேந்திர மோடியை பத்தி எவ்வளவு பொய் சொல்றாங்களோ அதே போல காமராஜர் மேல பொய் சொல்லி பொய் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு தேர்தல்ல சாதாரணமா ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் நிக்க வச்சு அவ்வளோ பெரிய தலைவரை காமராஜரை தோக்கடிச்சிட்டாங்க. நல்ல தலைவரை வாழும்போது தோக்கடிச்சு செத்து போன போற அவரை கொண்டாடுறமே, என்ன பயன் அதனால? ஒரு நல்லவன் உயிரோடு இருக்கும்போது அவனை கொண்டாடணும், அவனை ஆதரிக்கணும். நமக்கு எப்பதான் இந்த விழிப்புணர்வு வரப்போகுது?
தமிழகத்துல தப்பு பண்ணிட்டோம், ஆனா நாடு முழுவதும் நரேந்திர மோடியை தொடர்ந்து ஆதரிக்கிறாங்க. நாம மட்டும் ஏன் எப்படியா இருக்கிறோம்? கேட்டா நம்ம மத்த எல்லாத்தையும் விட நமக்கு தான் அறிவு அதிகமா இருக்குன்னு சொல்லிக்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எதிர்கட்சியாவது நரேந்திர மோடி மேல நீ பன்னெண்டு வருஷம் முதலமைச்சரா இருந்த, பத்து வருஷத்துக்கு மேல பிரதமரா இருக்கிற, ஒரு ரூபாய் ஊழல் பண்ணிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்கிறானா? நெருப்பு போன்ற நேர்மையானவர் நரேந்திர மோடி. தானும் திருட மாட்டாரு. தான் அமைச்சரவையில எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்களா, ஒருத்தரையும் திருட விட மாட்டார். அவ்வளவு பெரிய தலைவர் நரேந்திர மோடி. நரேந்திர மோடி பெண்களுக்காக அவ்வளவு நல்ல செய்கிறார். ஏழை எளிய மக்களுக்காக இன்னும் எவ்வளவோ திட்டங்கள். நேரத்தின் அருமை கருதி ஒன்னே ஒன்னே சொல்லியிருக்கிற. அடுத்தது பெண்களுக்கான திட்டங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாடு சுதந்திரம் அடைந்தது. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இதுவரை இல்லாத அளவிற்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களுக்காக மூணு லட்சம் கோடி நிதி ஒதுக்கி இருக்கிறார் இந்த பட்ஜெட்ல. It is unprecedented. இந்திய அரசியல் வரலாற்றிலே கிடையாது. ஏன்னா பெண்களை எல்லாத்தையும் குழந்தைகளை எல்லாத்தையும் அவ்வளவு மதிக்கிறார் நரேந்திர மோடி. பெண்களும் குழந்தைகளும் இளைஞர்களும் வளர்ச்சி அடையாத ஒரு தேசம் முழுமையான வளர்ச்சியை அடைய முடியாது. இது நரேந்திர மோடிக்கு நல்லா தெரியுது. அடுத்ததாக விவசாயிகள். இங்க திமுக அதிமுக என்ன செய்வா? தேர்தல் வந்துச்சுன்னா அந்த நேரத்துல ஐநூறு ஆயிரம் கொடுப்பா. பாரதிய ஜனதா கட்சி.